Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து ஜிஆர்டியிலேருந்து ஒரு பொருள் வாங்கியிருக்கேன். அது என்ன பொருள்ன்றதை தாங்க பார்க்க போகிறோம். நம்ம சிறுக சிறுகமாக சேர்த்து வச்சு ஒரு பொருள் வாங்குகிற சந்தோஷமே வந்து தனி சந்தோஷமாக தாங்க இருக்குது. ஏன்னா நம்ம சேவிங்ஸுன்றது நம்மளுக்கு எப்பொழுதுமே வந்து இருந்துகிட்டே இருக்கணும். ஏன்னா லைஃப்பில் வந்து எப்போதுமே சேவிங்ஸ் இருந்துச்சு அப்படின்னா யாருக்கிட்டையுமே போய் எதுக்குமே நிற்க வேண்டியது வந்து நமக்கு வரவே வராது. எதுக்காக இதை எல்லா வீடியோலையுமே நான் சொல்கிறேன் அப்படின்னா, எல்லாருமே சேவ் பண்ணணும் அப்படின்றதுக்காக தாங்க சொல்கிறேன். ஏன்னா இப்போ வந்து பணம் இருந்தால் மட்டும்தாங்க உலகத்தில் வந்து மதிப்பு மரியாதையே கிடைக்கிது. பணம் இருந்தால் தான் நம்மளுமே நம்மளை பார்த்துக்க முடியும். ஏதாவது ஒரு ஹெல்த் வைஸ் நம்மளுக்கு ப்ராப்ளமாக இருந்தாலுமே கூட பணம் இருக்கணும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன், ஒரு உண்டியல் சேவிங்ஸாவது நீங்கள் பண்ணுங்க. பண்ணும்பொழுது ரொம்ப ரொம்ப வந்து பெரிய பெனிஃபிட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நான் சிறுக சிறுக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்ச காசில் எப்படி வந்து இந்த பொருளை நான் வாங்கினேன் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. நான் என்ன பொருள் வாங்கினேன் அப்படின்னா, தாலியில் போடுற உருக்கள் தான் நான் வாங்கியிருக்கேன். ஏன்னா வந்து தாலியில் போடுற உருக்கள் வந்து நான் எல்லா உருக்களுமே நான் போட்டிருக்கேன். இந்த உருக்கள் மட்டுமே வந்து என்னுடைய தாலியில் வந்து இல்லை. அதனால தான் வந்து இந்த பவள உருக்கள் வாங்கியிருக்கேன். இந்த பவள உருக்கள் போடுறதுனால நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. அதாவது வந்து நம்மளுடைய ஹஸ்பண்டுடைய ஆயில் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அதே போல் வந்து கணவர் மனைவிக்குள்ளே இருக்க ஒற்றுமை பந்தத்தை கூட அதிகப்படுத்தும் வந்து சொல்கிறாங்க பவள உருக்கள் போடுறதுனால. கண்டிப்பாக வந்து நீங்களுமே வந்து பவள உருக்கள் வாங்கி போடுங்க. இது வந்து இன்னொன்றுமே இருக்குது, ஹெல்த் வைஸ் கூட நல்ல பெனிஃபிட் இருக்குது. இந்த உருக்கள் போடும் பொழுது என்ன அப்படின்னா, நம்மளுக்கு வந்து இது குளிக்கும் போதோ இல்லை நம்ம அதில் தண்ணியில் பட்டு வந்து நம்ம உடம்புல வந்து அது உராசும் பொழுதோ அதோடைய பெனிஃபிட் என்ன அப்படின்னா, கர்ப்பப்பைக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா வந்து நம்மளோட ரத்த நாணத்தை வந்து ரொம்ப சீராக வச்சுக்கும் இந்த பவளம் உருக்கள் வந்து. நீங்கள் இதோட பெனிஃபிட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கூகுளில் போட்டு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும், அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது இதில். செவ்வாய் ஆதிக்கம் உடையது தாங்க இந்த பவளம் மாலை, பவளம்னு சொல்லுவாங்க. பவளம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவள பாறையை தோன்றி எடுக்கும் பொழுது எடுத்தது தான் இது. பவள பாறைக்கு அடியில் வந்து பார்த்தீங்கன்னா கடல்ல இருந்து தோன்றது தான் இந்த பவளம். அப்போ அந்த பவள பாறைக்கு அடியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் வந்து வாழுமா. அதனால தான் இது வந்து இன்னொரு பேருமே இருக்குது, உயிர் உள்ள கற்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரே இருக்குது. நீங்கள் கூகுளில் வந்து இதை பற்றி போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு டீட்டெயிலாகவே வந்துடும். அதனால வந்து எல்லாருடைய பெண்களுடைய மாங்கல்யத்திலையுமே வந்து கண்டிப்பாக இந்த உருக்கள் வந்து சேர்த்து இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப நல்ல விசேஷம். எதுக்காக இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஏன்னா நமக்கு வந்து எப்போதுமே வந்து கர்ப்பப்பை ப்ராப்ளம்லாம் வரும். அந்த ப்ராப்ளம்லாம் வராது. ஏன்னா செவ்வாவும் சந்திரனும் ஆதிக்கம் பெற்றது தான் வந்து நம்மளுடைய உடலில் இருக்கிற அந்த முக்கோண ஷேப்பில் இருக்கிற அந்த கர்ப்பப்பைக்கு இணையாகவே வந்து இந்த மாதிரியெல்லாம் வந்து ஒரு இது தோன்றி இருக்குது. அந்த மாதிரி தோன்றும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆதிக்கத்தை பெற்று வர்றது தான் வந்து இந்த பவள கல்லுன்னு சொல்லுவாங்க. இந்த கல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் கோவிலில் நீங்கள் போய் செக் பண்ணீங்க அப்படின்னா அம்பாளுடைய கழுத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகாலட்சுமி தாயாருடைய கழுத்தில் கண்டிப்பாக வந்து இந்த பவள மாலை இருக்கும். அதனால தான் வந்து பெண்களை வந்து மகாலட்சுமி அம்சம் அப்படின்றத தான் வந்து குறிக்கப்படுது. இதில் கண்டிப்பாக வந்து தாலியில் வந்து இது போடக்கூடாது அப்படின்னு யாராவது சொன்னாங்க அப்படின்னா அது ஒரு பொய்யான விஷயம்தான். தாலியில் வந்து கண்டிப்பாக வந்து இந்த உருக்கள் வந்து கண்டிப்பாக போடலாம். போடும் பொழுது தான் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே இருக்க அந்த ஒற்றுமை வந்து இணையும். அதே போல் அவங்களுடைய ஆயுள் காலமும் வந்து ரொம்ப நீடிக்கப்படுது. கண்டிப்பான உண்மைங்க இது. நீங்கள் போடுங்க, அவங்க உங்களுடைய வசியமாகவே இருப்பாங்க. கணவர் வந்து உங்களுடைய வசியமாகவே இருப்பாங்க. இந்த பவள உருக்களை வந்து உங்களுடைய தாலியில் நீங்கள் சேர்க்கும் பொழுது. அதுக்காக தாங்க நான் வந்து ஒரு நல்ல நாளில் வந்து இந்த பவள உருக்கள் மட்டும் என்னுடைய தாலியில் இல்லை, அதனால நான் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா வந்து எப்பொழுதுமே வந்து எந்த ஒரு விஷயத்தில் வந்து பெனிஃபிட் இருக்கோ அதை தேடி போய் வாங்குற ஒரு ஆள் தான் நான். அதை தான் நான் வந்து இன்னைக்கு வந்து இந்த பவள உருக்களை வாங்கினேன். இந்த பவள உருக்களுக்கு எவ்வளோ வெயிட் போட்டிருக்காங்க, வேஸ்டேஜ் எவ்வளவு, அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கல்லுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணியிருக்காங்க, எல்லாமே இதில் டீட்டெயிலாகவே பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு புது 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 வீடியோஸ் வந்து நம்மளோட சேனல்லேருந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவுமே இதுக்கப்புறம் வரப்போகுது. அதனால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இப்போ இதோடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்துடலாம். நான் என்னைக்கு டேட்டில் வாங்கினேன் அப்படின்னா 8ஆம் தேதி ஜூன் மாதம் தாங்க வாங்கினேன். இந்த உருக்கள் வந்து ஏன்னா அதுக்கு அடுத்த நாள் வந்து வைகாசி விசாகம், அதனால் கண்டிப்பாக இந்த உருக்களை வந்து அந்த நாளில் போடலாம் அப்படின்றதுக்காக நான் வாங்கினேன். முருகருக்கு உகிர்ந்ததுமே பவளம் தான். சரி, அதனால் வந்து இந்த உருக்கள் வந்து அன்னைக்கு நாள்லேயே முருகருடைய நல்ல நாள்லேயே இந்த உருக்களை நம்மளோட தாலியில் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் வாங்கினேன். வாங்க இப்போ இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். அன்னைக்கு கோல்டு ரேட்டு என்னவா இருந்துச்சு அப்படின்னா கோல்டு மாங்கல்யம், அதாவது வந்து அப்படி தான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அன்னைக்கு கோல்டு ரேட் வந்து 8,980 ரூபாய் இருந்துச்சுங்க. நான் வந்து எத்தனை கிராம் வாங்கினேன் அப்படின்னா 1 கிராம் 879 மில்லி இருக்கிற மாதிரி வந்து நான் வந்து இது வாங்கினேன். இந்த பவள உருக்கள் வாங்கினேன். கிராஸ், அதாவது வந்து கிராஸ் வெயிட்டு நெட் வெயிட்டு எல்லாமே சேர்த்து எவ்வளோ போட்டிருக்காங்க அப்படின்னா கோல்டுக்கு மட்டுமே எவ்வளோ போட்டிருக்காங்க அப்படின்னா 12,000 ரூபாய் போட்டிருக்காங்க. இதுக்கு வேஸ்டேஜ் எவ்வளோ போட்டாங்கன்னா 23% வேஸ்டேஜ் போட்டாங்க. ரொம்ப ரொம்ப அதிகங்க. ஜிஆர்டியில் ரொம்ப ரொம்ப அதிகமாக தான் போட்டிருக்காங்க. 23% வேஸ்டேஜ் வந்து இந்த பவளத்துக்கு போடுவாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. 23% வந்து குறைச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து 17, ரொம்ப பார்கிங் பண்ணதுக்கப்புறமா 17% வந்து வேஸ்டேஜ் போட்டாங்கங்க. அதுக்கடுத்தது வந்து இந்த கோல்டுக்கு வந்து தனியாக இந்த மேலே இருக்கு இல்லைங்களா, இது இந்த கோல்டு மேலே இந்த கப்பு மாதிரி இருக்கு இல்லைங்களா, இந்த கப்பு மாதிரி இருக்கிறதுக்கும் கீழே இருக்கிற அந்த கோல்டுக்கு மட்டுமே எவ்வளோ போட்டிருக்காங்க அப்படின்னா 12,940 ரூபாய் போட்டிருக்காங்க அந்த கோல்டுக்கு. அதுக்கப்புறம் வந்து இந்த எனக்கு பெரிய ஷாக்கிங்கே என்ன அப்படின்னா அந்த பவளத்துக்கு வந்து எவ்வளோ போட்டிருக்காங்க அப்படின்னா ரொம்ப ஷாக் ஆகிட்டேங்க. 5,346 ரூபாய் போட்டிருக்காங்க. அந்த ஸ்டோனுடைய வெயிட் வந்து 5,340 ரூபாய் போட்டிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. கேட்டாலுமே நீங்கள் எங்கே போய் கேட்டாலுமே இதுதான் மேடம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி, நானுமே வந்து அந்த கடையில் தான் ரெகுலராகவே நம்ம அந்த ஷாப்பில் தான் வாங்குறதுனால நான் வாங்கிட்டு வந்துட்டேன். டோட்டலாக வந்து இதுக்கு ஜிஎஸ்டி வேஸ்டேஜ்லாம் எவ்வளோ வந்துச்சு அப்படின்னா இதுக்கு 2000 ரூபாய் வந்துச்சுங்க. அதையுமே குறைச்சி வந்து 1,903 ரூபாய் போட்டாங்க. அதாவது வந்து அந்த மாதிரி பார்கிங் பண்ணதுக்கப்புறம் குறைச்சி போட்டாங்க. வேஸ்டேஜ் அதாவது ஜிஎஸ்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுவுமே வந்து 500 ரூபாய் பக்கம் வந்துடுச்சு. டோட்டலாக எனக்கு சேர்த்து எவ்வளோ வந்தது அப்படின்னா 18,800 ரூபாய் வந்துடுச்சு. அந்த 35 ரூபாய் லெஸ் பண்ணிட்டாங்க. 18,800 ரூபாய் போட்டு டோட்டலாக வந்து இந்த பவள உருக்களை வந்து என் கையில் கொடுத்துட்டாங்கங்க. இது ரொம்ப ரொம்ப அதிகம்தான். எல்லா ஷாப்லேயுமே வந்து விசாரிச்சுட்டேன் நான். ஆனால் வந்து இந்த பீமாலெல்லாம் கூட போய் விசாரிச்சுட்டு வந்தேன். பீமாலையுமே வந்து இந்த உருக்கள் வந்து ரேட்டு ரொம்ப ஜாஸ்தியாக தான் இருக்குது. அதனால் வந்து ஜிஆர்டிலேயே வாங்கிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டேன். எனக்கு இதை பற்றி வந்து கொஞ்சம் நாலேஜ் இல்லை. நீங்கள் எப்படி வாங்கினீங்க அப்படின்னு என்னோடய கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஏன்னா இந்த மாதிரி தான் வந்து ஸ்டோன்ஸுக்கு வந்து வாங்குறாங்களா அப்படின்றது எனக்கு தெரியல. ஏன்னா எனக்கு வந்து ஸ்டோனுக்கு வாங்குறது இந்த கோல்டுக்கு வாங்குறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, இந்த உருக்கள் வாங்கி நம்மளுடைய தாலியில் போடணுமே அப்படின்றதுக்காகவே காசு நான் பார்க்கல, அதை நான் வாங்கிட்டேங்க. வேஸ்டேஜுமே வந்து அதிகமாக தான் கொடுத்துருக்குறேன். எனக்கு நல்லாவே தெரியுது, ரொம்ப ரொம்ப அதிகமான வேஸ்டேஜ் தான். நீங்கள் எப்படி வாங்குனீங்க, இந்த பற்றி நாலேஜ் இருந்துச்சு அப்படின்னாலும் என்னோடய கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இதுதான் வந்து 8ஆம் தேதி நான் பர்ச்சேஸ் பண்ண தாலி உருக்கள். நீங்களுமே வந்து உங்களுடைய கணவருக்கு வந்து நல்லதே நடக்கணும், உங்களுக்குமே வந்து உங்கள் ஹெல்த் வைஸ் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்களுமே வந்து இந்த உருக்களை வாங்கி தாலியில் கோத்துக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 916 தான். ஆனால் வந்து இதில் மென்ஷன் பண்ண மாதிரி எனக்கு தெரியல. எல்லா இடத்துலையும் பார்த்துட்டேன், இதில் மென்ஷன் பண்ணலை. அவங்க அந்த மிஷினில் போட்டு காமிச்சதில் வந்து கரெக்டாகவே வந்து 916 அது அந்த ஸ்டோனெல்லாம் வந்து பவளம்ன்றது கரெக்டாகவே வந்துடுச்சு. இப்படி தாங்க அன்றைக்கி போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட சேனலை லைக் பண்ணி வச்சுக்கிட்டு நம்மளோட சேனலுக்கு வந்து எப்போதுமே ஆதரவும் சப்போர்ட்டும் கொடுங்க. நீங்கள் பார்த்துட்டு அப்படியே போயிடாமல் எனக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 4 பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.